உலகமும் இன்புறுவதைக் கண்டு கற்றறிந்த அறிஞர் மென்மேலும் அக்கல்வியையே விரும்புவர். இதனை
திருமதி AL Nagammai அம்மா அவர்கள், MSc, MEd, MPhil, PGDCA, PGDCM அவர்கள் இப்போது நம்மிடையே உரையாற்ற வருகிறார்.
தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. மணலில் தோண்டிய அளவு கிணற்றிலும் சிறு குளத்திலும் நீர் ஊறும். அதுபோல மக்களின் கற்ற கல்வியின் அளவிற்கு அளவே அறிவு ஊறும். நீங்கள் எவ்வளவு கற்கிறீர்களோ அவ்வளவு அறிவு வரும். நீங்கள் மற்றவருக்கு சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க எப்படி கிணற்றில் நீர் இறைக்க இறைக்க நீர் ஊறுமோ, நீங்கள் மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க கொடுக்க உங்கள் அறிவு வளரும். வற்றாத ஜீவநதியாக ஓடிக்கொண்டே இருக்கும். அவர் சுய காலில் நிற்க வைக்கும் கல்விதான் சிறந்த கல்வி. அந்த கல்வியை கற்பதற்கே நீங்கள் வந்துள்ளீர்கள். இந்த உலகத்தில் பிறந்த அனைவருக்கும் வரலாற்றின் பக்கங்களில் ஒரு பக்கம் நிச்சயமாக ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த பக்கத்தை இந்த உலகமே படிக்க வைப்பது உங்கள் கைகளில்தான் உள்ளது. நம் அனைவருக்கும் ஒரே மாதிரி திறமை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அனைவருக்கும் திறமையை வளர்த்து கொள்ள ஒரே மாதிரியான வாய்ப்புகள் உள்ளன. அதனால் அந்த வாய்ப்பை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அந்த வாய்ப்பிற்காக தான் எம் சேவா சங்கம் பெண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு இன்று வந்துள்ளீர்கள். மிஸ்ஸஸ் சகுந்தலா ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கும், உபதலைவி மிஸ்ஸஸ் கமலா பண்டாரி அவர்களுக்கும், செயலர் Mrs C Saraswathi MA MEd அவர்களுக்கும், பொருளாளர் திருமதி லக்ஷ்மி சுப்பிரமணியன் அவர்களுக்கும், பள்ளிகளின் செயலர் திருமதி கீதா கௌரி அவர்களுக்கும், இணை செயலர் திருமதி சீதாலட்சுமி அவர்களுக்கும் எங்கள் இதயங்கனிந்த வணக்கத்தையும் எம் மனமார்ந்த நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தேசத்தந்தை நினைவாக 77 ஆண்டுகளுக்கு முன் துவக்கப்பட்ட பள்ளிதான் எம் பள்ளி. தேசத்தந்தை மகாத்மா காந்தி சுட்டுக் கொல்லப்பட்ட 6 மாதங்களில் பெண்களால் பெண்களுக்கு துவக்கப்பட்ட நிறுவனம்தான் சேவா சங்கம். அதன் ஒரு அங்கம்தான் சேவா சங்கம் பெண்கள் மேல்நிலைப் பள்ளி. அதனால்தான் நாங்கள் காந்தியின் அஸ்தி மண்டபத்திற்கு அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி அன்றும், சர்வோதய டே ஜனவரி 30 அன்றும் பள்ளியிலிருந்து ஊர்வலமாக காந்தி பஜன் பாடல்களை பாடி சர்வமத பிரார்த்தனை செய்து அங்கே அஞ்சலி செலுத்திட்டு மலரஞ்சலி செலுத்திவிட்டு பள்ளிக்கு வருவோம். அலுவலக பணியாளர்களையும் விடுதி காப்பாளர்களையும் சங்க பணியாளர்கள் அனைவரையும் வருக வருக என இருக்கரம் கூப்பி வரவேற்கிறேன். ஊடக அன்பர்களையும் வருக வருக என இருக்கரம் கூப்பி அன்புடன் வரவேற்கிறேன். கடந்த கல்வியாண்டில் 12ஆம் வகுப்பில் 297 மாணவிகள் தேர்வெழுதி 293 மாணவிகள் தேர்ச்சி பெற்று 98.65% பெற்றுள்ளோம் என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். 12ஆம் வகுப்பில் எஸ் ராஜேஸ்வரி 12B biology 550 மதிப்பெண்கள் 600க்கு பெற்றுள்ளார். S Chitra 12A computer science 549 மதிப்பெண்களும், D Nithya 12D pure science 546 மதிப்பெண்களும், டி சுபத்ரா 12E statistics 546 மதிப்பெண்களும், அபிநயா 12G 546 மதிப்பெண்களும் 3 மாணவிகள் மூன்றாம் இடத்தை பெற்று இப்பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர் என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கடந்த கல்வியாண்டில் முழு ஆண்டு தேர்வில் 6, 7, 8, 9 வகுப்புகளில் முதல் மற்றும் இரண்டாம் இடம் பிடித்த மாணவிகளுக்கு ஊக்கப்பரிசு வழங்குமாறு மதிப்புக்குரிய தலைமை ஆசிரியர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மிஸ் சிக்ஸ்த்தில் A1 A2 BC 4 section, அதில் first second.
Second prize B Sakthi Priya. Seventh standard M Nagasibashini first prize. Jegasri another first prize. V Tamil Malar second prize. Eighth standard L Ragini first prize. Jyothika second prize. Ninth standard S Oviya first prize. Keshika second prize. இம்மாணவிகளுக்கு பரிசு வழங்கி ஊக்குவித்த நம்முடைய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
सर्वविद्यानां हयग्रीवमुपास्महे.